Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம விஜயகாந்த் கூட மனோரமா நடித்த படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒன்று இல்லைங்க, ரெண்டு இல்லைங்க, மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினாறு படங்கள் நடிச்சிருக்கிறாப்புல. அதில் நம்ம part one, part two, part three அப்படிங்கிற வரிசையில் ஆறு ஆறு படங்களில் லாஸ்ட் வீடியோவில் நாலு படங்கள் அப்படிங்கிற வீதத்தில் நம்ம பார்க்க போகிறோங்க. அது என்னென்ன படம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சா உடனே மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லிடுறேங்க. அதுக்கு முன்னே நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம விஜயகாந்த் கூட மனோரமா நடித்த ஆறு படங்களை பற்றி பார்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஆறு படங்களை பற்றி பார்த்துலாங்க. அதில் ஃபஸ்ட்டு படம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி ஓராவது வயசில் டௌரி கல்யாணம் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம ஸ்ரீவித்யா நடிச்சிருக்கிறாப்புல. இதில் நம்ம மனோரமா வந்து சீதாலட்சுமி அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து எத்திராஜ் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தை டாக்டர் பி வாசு தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைச்சிருக்காப்லங்க. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி ரெண்டாவது வயசில் நாளை உனது நாள் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நளினி நடிச்சிருக்காப்புல. நம்ம மனோரமா வந்து அங்காளம்மா அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து அருண் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் ஏ ஜெகநாத் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து இளையராஜா இசையமைச்சிருக்காப்புலங்க. மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். மூணாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி ரெண்டாவது வயசில் குடும்பம் அப்படிங்கிற படம் தாங்க. சுஜாதாவும் நடிச்சுக்காப்லங்க. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்ல. இதில் நம்ம விஜயகாந்த் கூட மனோரமாவும் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்துக்கு இசை கங்கை அமரன் இசையமைச்சிருக்காப்லங்க. நாலாவது படத்தை பற்றி பார்த்தலாம். நாலாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி ஆறாவது வயசில் தம்பி தங்க கம்பி அப்படிங்கிற படம் தாங்க. இதில் லக்ஷ்மி நடிச்சிருக்காப்புல, நம்ம ரேகாவும் நடிச்சிருக்காப்லங்க, ரம்யா கிருஷ்ணன் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் கூட மனோரமாவும் சேர்ந்து நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து சங்கர் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து கங்கை அமரன் தான் இசையமைச்சிருக்காப்ல. இந்த படத்தை டாக்டர் கே சங்கர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. அஞ்சாவது படத்தை பற்றி பார்த்தலாம். அஞ்சாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி ஏழாவது வயசில் மீனாட்சி திருவிளையாடல் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம ராதா வந்து விஜயகாந்துக்கு ஜோடியாக நடிச்சுக்காப்ல. இதில் நம்ம மனோரமாவும் நம்ம விஜயகாந்த் கூட நடிச்சுக்காப்லங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் வந்து சிவா அப்படிங்கிற கேரக்டர்லேயும் லார்டு சுந்தரேஸ்வர் அப்படிங்கிற கேரக்டர்லேயும் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்ல. இந்த படத்தை டேரக்டர் கே சங்கர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைச்சுக்காப்லங்க. ஆறாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ஆறாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி எட்டாவது வயசில் என்கிட்ட மோதாதே அப்படிங்கிற படம் தாங்க. இதில் சோபனா நடிச்சிருக்காப்ல நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக. இதில் நம்ம மனோரமாவும் நடிச்சிருக்காப்லங்க. இதில் குஷ்புவும் கதாநாயகியாக நடிச்சிருக்காப்லங்க. இதில் பாண்டியன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம விஜயகாந்த் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை ஆ சுந்தரராஜன் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து இளையராஜா இசை அமைச்சிருக்காப்லங்க.
மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் கூட நம்ம மனோரமா பதினேழு படங்கள் நடிச்சிருக்காப்புல. இதில் பார்ட் ஒன்றா ஆறு படங்கள் பற்றி பார்த்தாச்சு. இந்த படங்களில் எந்த படத்தில் பெஸ்ட்டாக செம சூப்பராக நம்ம மனோரமா விஜயகாந்த் நடிச்சிருக்காப்புல அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.